Friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டுமான பொருள்களோட விலை இந்த ஆகஸ்ட் மந்தில் எப்படி இருக்குது, இது வந்து போன மந்த்தை கம்பேர் பண்ணுறப்போ அதிகமாக இருக்கா இல்லை வந்து குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். கட்டுமான பொருட்களோட விலை வந்து ரொம்பவே வந்து அதிகமாக உச்சத்தில் இருந்தது. இப்போ வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிட்டு வந்து இந்த மந்த்துமே வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டீலோட ப்ரைஸ் எடுத்துக்கலாம். ஸ்டீலோட ப்ரைஸ் வந்து ஒரு கிலோ என்ன ரேட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஒரு டன்னு இல்லை வந்து 1.5 டன்னு வாங்குகிறோம் அப்படின்னா, அதாவது 1000லேருந்து 1500 கிலோ வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு வந்து கம்மியான ப்ரைஸில் தருவாங்க. இல்லைன்னா வந்து அதிகபட்ச விலையில் வந்து தருவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாட்டா பிராண்ட் எடுத்துக்கலாம். இதோட லோவஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒரு கிலோ 72 ரூபாயிலேருந்து 74 ரூபா வரைக்கும், JSW 70 ரூபாயிலேருந்து 72 ரூபா வரைக்கும், ராணா ஸ்டீல்ஸ் 72 ரூபாயிலேருந்து 72 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அக்னி ஸ்டீல்ஸ் வந்து 71 ரூபாயிலேருந்து 73 ரூபா வரைக்கும், வைசாக் வந்து 70 ரூபாயிலேருந்து 72 ரூபா வரைக்கும், எஸ்ஆர் ஸ்டீல்ஸ் 69 ரூபாயிலேருந்து 71 ரூபா வரைக்கும், பிரைம் கோல்டு 69 ரூபாயிலேருந்து 71 ரூபா வரைக்கும், புல்கிட் டிஎம்டி எல்லாம் வந்து 68 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் வந்து விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லாஸ்ட் மந்த்தை கம்பேர் பண்ணுறப்போ 2 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து சிமெண்ட்டோட ப்ரைஸு. Cement பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை தான் கணக்கு. நீங்கள் மினிமம் வந்து ஒரு 100 மூட்டையாவது வாங்கணும், அப்போ தான் வந்து கம்மியான ப்ரைஸில் வந்து தருவாங்க. ஸோ செட்டிநாடு பிராண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 320 ரூபாயிலேருந்து 330 ரூபா வரைக்கும், அல்ட்ராடெக் 325 ரூபாயிலேருந்து 335 ரூபா வரைக்கும், JSW 305 ரூபாயிலேருந்து 310 ரூபா வரைக்கும், டால்மியா சிமெண்ட்ஸ் 310 ரூபாயிலேருந்து 325 ரூபா வரைக்கும், பிரியா வந்து 285 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ராம்கோ வந்து சூப்பர் கிரேடெலாம் 325 ரூபாயிலேருந்து 335 ரூபா வரைக்கும், ஏஏசி 295 ரூபாயிலேருந்து 315 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இதுவும் வந்து 20 ரூபா வரைக்கும் வந்து போன மாதத்தை கம்பேர் பண்ணுறப்ப குறைஞ்சிருக்கு. இது வந்து நமக்கு 400 ரூபா 450 ரூபா ரேஞ்சுக்கெலாம் வந்து போயிட்டு இருந்தது 6 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அப்படியே வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்தது வந்து அக்ரிகேட்டு ஜல்லி msandோட ப்ரைஸில் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரிவர் சாண்ட் இப்போ கிடைக்கிறதில்ல, msand தான் யூஸ் பண்ணுறோம். msand பார்த்திங்க அப்படின்னா யூனிட் கணக்கில் தான் வந்து சொல்லுவாங்க. யூனிட் 4 யூனிட் வந்து நீங்கள் ஒரு லாரியில் வாங்குறீங்க அப்படின்னா நமக்கு வந்து கம்மியான விலையில் தருவாங்க. msand 4200 ரூபாயிலேருந்து 4500 ரூபா வரைக்கும் ஒரு யூனிட் விற்கிறாங்க. பி சாண்டு வந்து 4900 ரூபாயிலேருந்து 5200 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இதே வந்து காங்க்ரீட்டுக்கு யூஸ் பண்ணுறது 20 mm ஜல்லி, அதுக்கப்புறம் ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுற 40 mm ஜல்லியெல்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா, அதாவது 3/4 இன்ச்சு ஜல்லி 1.5 இன்ச்சு ஜல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து 3000 ரூபாயிலேருந்து 3200 ரூபா வரைக்கும் ஒரு யூனிட் விற்கிறாங்க. அடுத்தது கிராவலு, மேடமண். ஸோ மேடமண் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு யூனிட் வந்து 1400 ரூபாயிலேருந்து 1800 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இது வந்து ஒரு சில இடத்துல வந்து நிறையா அவைலபிள் இருக்குது அப்படின்னா 1000 ரூபாய்க்கு கூட கொடுக்குறாங்க. ஒரு சில டவுன்லாம் வந்து அவைலபிள் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னா ரொம்ப 2000 ரூபா வரைக்கும் போகுது. இது வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக சொல்ல முடியாது. ஸோ எங்கெங்கே அவைலபிள் இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து இந்த ப்ரைஸ் வந்து இருக்கும்.
அடுத்தது வந்து பிளாக்ஸு. ஏஏசி பிளாக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா 6 இன்ச்சு கல் 80 ரூபாலேருந்து 85 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இது வந்து கம்பெனி பொறுத்து மாறுபடும். ஒரு சில கம்பெனி வந்து ரேட்டு கம்மியாக தராங்க, ஒரு சில கம்பெனி வந்து ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. நம்ம வந்து நல்ல பிராண்டடான ஒரு ஐட்டமாக வச்சு தான் வந்து சொல்லியிருக்கோம். இதை விட கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது, இதை விட அதிகமாக இருக்க வாய்ப்புக்கு வந்து கம்மி தான். அடுத்து வந்து லேட்ரைட் brick வந்து 28 ரூபாலேருந்து 32 ரூபா வரைக்கும், ஹாலோ பிளாக் 28 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இதே வந்து ரெடிமிக்ஸ் காங்கிரீட் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு எம் கியூப் அப்படிங்கிறதா கணக்கு வரும். ஸோ ஒரு லாரி வருது அப்படின்னா 6 எம் கியூப்லேருந்து 8 எம் கியூப் வந்து ஒரு லாரியில் இருக்கும். M20 grade concrete எடுத்துட்டிங்க அப்படின்னா 5000 ரூபாயிலேருந்து 5250 ரூபா வரைக்கும், M25 வந்து 5300லேருந்து 5400 வரைக்கும், M30 5500லேருந்து 5700 வரைக்கும் விற்கிறாங்க. அடுத்தது வந்து பிரிக்ஸு. கிளே பிரிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 10 ரூபா 50 பைசாலேருந்து 10 ரூபா 80 பைசா வரைக்கும் விற்கிறாங்க. இது வந்து 3000 கல் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா தான் இந்த ப்ரைஸில் தருவாங்க, இல்லைன்னா இதை விட கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி சேம்பர் வந்து பக்கத்தில் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு சார்ஜ் வந்து அதிகமாகும். அடுத்தது வந்து wire cut bricks. Wire cut bricks வந்து கொஞ்சம் காசு அதிகம், 12 ரூபாயிலேருந்து 12 ரூபா 50 பைசா வரைக்கும் விற்கிறாங்க. ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் வந்து 7 ரூபா 50 பைசாலேருந்து 7 ரூபா 70 பைசா வரைக்கும் விற்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் 7 ரூபாவில் தான் இருந்தது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து msandோட விலையெல்லாம் அதிகமானங்காட்டி இது வந்து அதிகமாகிடுச்சு. அடுத்து வந்து சாலிட் பிளாக் வந்து 40 ரூபாலேருந்து 42 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இது வந்து 8 இன்ச்சு கல். இதே 6 இன்ச்சு கல் வாங்கினீங்க அப்படின்னா 32 ரூபாலேருந்து 40 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த மந்தோட கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸோட ப்ரைஸு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.